சொல்லுங்க.
அன்புக்குரிய தோழர்களுக்கு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு பொதுமேடை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவீரன் பகத்சிங் நினைவு நாளை முன்னிட்டு மோடி ஆட்சி தொடரலாமா என்ற கருத்தரங்கம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. இந்த கருத்தரங்கில் கனக்குறிஞ்சி அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு பொதுமேடை துணை ஒருங்கிணைப்பாளர் செந்தில், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன், திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் கொளத்தூர்மணி, மேனாள் நீதிபதி மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு பொதுமேடை தோழர் ஹரிபரந்தாமன், வரவேற்புரையாக நமது மூத்த வழக்கறிஞர் தோழர் முருகேஷ் ஆகியோர்கள் அடங்கிய இந்த கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்கியிருக்கிறது. அனைவரும் அரங்கிற்குள் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் கூட்டம் தொடங்கும்.
தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி
அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். மக்கள் மேடையினுடைய
ஒருங்கிணைப்பு
குறிஞ்சி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். கிறிஸ்டினா அவர்.
தோழர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். ஒருங்கிணைப்பாளர் செந்தில் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். நிகழ்ச்சி துவங்குகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தோழர் குறிஞ்சி அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பகத்சிங் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு இன்றைக்கு மிக முக்கியமான கருத்தரங்கை நாம் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கோவையிலே மிகவும் பரபரப்பான சூழ்நிலையிலே தேர்தல் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த சூழ்நிலையிலே இந்த கருத்தரங்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே கருத்தரங்கை முதலில் வரவேற்புரையாக வழக்கறிஞர் முருகேசன் அவர்கள் இந்த கருத்தரங்கை தொடங்குவார்.
இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் தமிழகத்தினுடைய இன்றைய போக்கை, இந்திய துணைக்கண்டத்தினுடைய இன்றைய போக்கை நன்றாக புரிந்து கொண்டு அதை மீண்டும் இந்திய துணைக்கண்டத்திலே பாசிச போக்குகள் வளரவிடக்கூடாது என்பதை ஆழமாக கருத்திலே ஏற்றி இந்த தமிழ்நாடு பொது மேடையை பெரும் அறிஞர்களை கொண்டு அமைத்திருக்கின்ற ஓய்வு பெற்ற நீதியரசர், பணி ஓய்வில் இருந்த போதும் சரி, பணி நிறைவடைந்த போதும் சரி, மக்களுக்காகவே உழைக்க வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டு ஓயாது உழைத்து வருகின்ற நீதியரசர் பரந்தாமன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்களை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களை அறியாதிருக்க முடியாது. எப்பொழுதும் போர்க்களத்திலே நிற்பவர். அவரை வருவர வருக வருக வரவேற்கிறோம். தோழர் கிறிஸ்டினா அவர்கள் சமூக விடுதலைக்காக பல ஆண்டுகளாக ஓயாது பாடுபட்டு இருப்பவர். அவரையும் வருக வருக வரவேற்கிறோம். தோழர் செந்தில் அவர்கள் இத்துணை ஒருங்கிணைப்பாளராக இந்த தமிழ்நாடு பொதுமேடையினுடைய அமைப்பினுடைய தமிழ்நாடு தழுவிய அளவிலே இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வரவேற்கிறோம். மற்றும் தோழர்களே, இது மிக மிக முக்கியமான காலகட்டம். தீர்க்கமான செயல் வடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த வகையிலே தமிழகத்தினுடைய தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இந்த தமிழ்நாடு பொதுமேடையிலே இணைந்து முன்னின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற நீதியரசர் அவர்கள் அதற்கான கடும் முயற்சியை எடுத்துக்கொண்டு இந்த மேடையை அமைத்திருக்கிறார். எனவே இந்த மோடி அரசு இனி தொடர வேண்டுமா என்று உறுதியேற்று வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதில் நடக்கின்ற தேர்தலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக அவர்கள் திட்டமாக எடுத்துரைக்க இருக்கிறார்கள். எனவே அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சி துவங்குகிறது. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தொய்வுறாமல் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவருமான அகில இந்திய அளவிலே முற்போக்கான செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்கி வரக்கூடிய கிருஷ்ணா சாமி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார். பொதுவாக ஒரு தேர்தல் என்று சொன்னால் வெற்றி தோல்வி என்றுதான் இருக்கும். அதனுடைய அடிப்படையில் தான் கடந்த தேர்தலெல்லாம் நடந்து வருகிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய தேர்தல் என்பது வெற்றி தோல்வி என்பதல்ல, வாழ்வா சாவா என்பதுதான் நம்முடைய முன்னாலே இருக்கக்கூடிய கேள்வி. அது ஏற்கனவே மோகன் பகவத் சொல்லிட்டார். அதை மாத்திரம் சொல்லி என்னுடைய நிறைவுரையை முடித்துக் கொள்கிறேன். மோகன் பகவத் நேரடியாக ஊடகவியலாளர்கள் கூப்பிட்டு ஒரு பேட்டி கொடுத்தார். இந்து ராஷ்டிரம் என்று சொல்லப்படக்கூடிய வண்டி புறப்பட்டு விட்டது, இந்த வண்டிக்கு பிரேக்கே கிடையாது, இந்த வண்டிக்கு ஆக்சிலேட்டர் மாத்திரம்தான் இருக்கு, எனவே இந்த வேகமாக வரக்கூடிய இந்த வண்டிக்கு குறுக்கே நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அழித்தொழிக்கப்படுவார்கள் என்று பகிரங்கமாக ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்லியிருக்கின்றார். அதனால்தான் சொல்லுகிறோம், இந்த தேர்தல் என்பது வெற்றி தோல்வி அல்ல, வாழ்வா சாவா என்பது. எனவே இதை ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லியதைப் போல இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நூறு பேருக்கு இந்த செய்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்கு அனைத்து வகையான உதவிகளையும் பல்வேறு தோழர்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏறக்குறைய எட்டு ஊடகங்கள் இந்த முழு நிலைமையை முழு நிகழ்வையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதி வரை பொதுமை பொறுமை காத்த தோழர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இத்துடன் நிறைவு.